வணக்கம், நான் Renuka Recipe and Vlogs. நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது கொத்தமல்லி புதினா சட்னி. இப்போ அந்த சம்மர் காலங்களில் நாங்கள் எங்களோட வீட்டுல தோட்டத்திலேயே வச்சு நாங்கள் இதுகளை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி கூட சட்டிகளில் வச்சு நாங்கள் இந்த புதினா கொத்தமல்லி எல்லாமே நாங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சு இந்த கோடை காலங்களில் வளர்த்து எடுத்து எங்களோட தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கு இந்த புதினா கொத்தமல்லி சட்னி தான் நான் இதில் செய்திருக்கிறேன். இது தோசை, இட்லி எதுக்குமே சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த புதினா கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம்.
நாங்கள் செய்ய போகிற இந்த மீன் சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஒரு கைப்பிடி அளவு மீன் எடுத்து கழுவி போட்டு தண்டுகளை நீக்கி கொஞ்சம் சின்ன பிஞ்சு தண்டுகளோடு இந்த மீன்டிலேயே எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருக்கிறேன். கொத்தமல்லியில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் மூன்று பச்சை மிளகாய், இதில் அஞ்சு செத்தல் மிளகாய், சிவப்பு மிளகாய், ஒரு பாக்களவு புளி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் அஞ்சு உள்ளிப்பல், எங்களோட ருசிக்கு ஏற்ற மாதிரி உப்பு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், இதில் காக்கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு உளுத்தம்பருப்பு. நீங்கள் கருத்த உளுந்த தோலோடு உள்ள உளுந்தண்டாலும் போடலாம். இது நான் தோல் கலட்டின வெள்ளை உளுந்து தான் போட்டுக்கிறேன். உளுத்தம் முழு உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். அரை கப். இதில் ஒரு அரை கப் திருவின தேங்காய் பூ. இதை தாளிக்கிறதுக்கு எங்களுக்கு எண்ணெய் வேணும். இனி நாங்கள் இது எல்லாத்தையும் போட்டு முதல் வதக்கி எடுத்து கொள்ளணும்.
இதுக்குள்ளே நான் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விடுறேன். இதுக்குள்ளே நாங்கள் இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த உளுத்தம்பருப்பை போட்டுக்கொள்வோம். இதோடையே இந்த கடலை பருப்பையும் சேர்த்துக்கொள்வோம்.
சேர்த்துக்கொள்கிறேன். இந்த இஞ்சி இந்த இஞ்சியோட இந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கொள்கிறேன். இந்த புளியையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த எடுத்துருக்கிற செத்த மிளகாயை நான் இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இந்த பருப்புகளை வலிச்சு வடித்து வச்சுட்டு இதுக்குள்ளே இந்த இலி அதுகளை போட்டு கொஞ்சமாக வதக்கி கொள்வோம். இப்போ இந்த பருப்பு அதுகளை புறம்பா எடுத்து வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். இதுக்குள்ளே இப்போ நாங்கள் பச்சை மிளகாயை போட்டுக்கொள்வோம். இந்த பச்சை மிளகாயே சேர்த்து இந்த கழுவி இருக்கிற இந்த மின்ட்டையும் மின்ட்டிலையும் போட்டுக்கொள்வேன். இந்த கொத்தமல்லி தழையையும் போட்டுக்கொள்வோம். எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த இலையல் வதங்கிட்டு இதுக்குள்ளே நாங்கள் எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூவை போட்டுக்கொள்வோம். இதோடய நான் எடுத்து வச்சுருக்கேன் அந்த உப்பையும் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு தக்கன மாதிரி தான் உப்பு போடணும். அது கூட வேணுமெண்டா கூட போட்டுக்கொள்ளலாம். இனி நாங்கள் இதை நிப்பாட்டி போட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
இனி நாங்கள் இந்த மீன் சம்பலை அரைச்சி கொள்வோம். இப்போ இதுக்குள்ளே நான் இந்த வதக்கி எடுத்த கொத்தமல்லியில், மிஞ்சில், புதினா, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கொள்கிறேன். மீன் கொத்தமல்லி பச்சை மிளகாய் எல்லாம் இதுக்குள்ளே போட்டாச்சு. இதோடு நாங்கள் இப்போ எடுத்து வச்சுக்கிற இந்த புளி, அந்த வறுத்த ப பருப்புகள் எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுவோம். உப்பு போட்டு நாங்கள் நாங்கள் அரைச்சி போட்டு காணாட்டி பார்த்து போட்டுக்கொள்ளலாம். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் தண்ணி விடையில கொஞ்சம் குறை குறைப்பாக தான் நிறைக்க போகிறேன். சட்னி மாதிரி வேணும்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கொள்ளலாம். ஆனால் கொஞ்சம் வர விடாட்டி நாங்கள் ஒரு சொட்டு தண்ணி விட்டுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இதை முதல்ல கொஞ்சம் அடித்து எடுப்போம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இந்த மீன் சட்னி அரைச்சி முடிஞ்சது. கூட கொஞ்சம் தண்ணியாக வேணுமென்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட விட்டு அடிக்கலாம். இப்போ இந்த மீன் சட்னி அரைச்சி முடிஞ்சது. இதை நாங்கள் இந்த டிஷ்ஷுக்குள்ளே மாற்றி எடுத்துக்கொள்வோம். இது நான் கொஞ்சம் இறுக்கமாக தான் அடித்து வச்சுருக்கிறேன். நீங்கள் தண்ணியாக கொஞ்சம் வேணுமென்னு சொன்னால், கூட சட்னி தண்ணியாக வேணுமென்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி கூட விட்டு அடிக்கலாம். இது வந்து இப்படியே இதண்டைக்குள்ள சோறோ வேறு இது சாப்பாடுகளுக்கும் வச்சு சாப்பிடலாம். இப்போ இந்த மீன் சட்னிக்கு நான் இதுக்குள்ளே அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு ரெண்டு செத்த மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு எண்ணெயில் தாளித்து போட்டு இதுக்குள்ளே மேலால் போட்டுக்கொள்வோம்.
இந்த சுவையான நல்ல உடலுக்கு ஆரோக்கியமான கொத்தமல்லி புதினா சட்னி செய்து முடிஞ்சுது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து சுவைத்து பாருங்கள். உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமானதும் செரிமான பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்லது. அதே நேரம் தோசை, இட்லி, சோறு இதுகளுக்குமே சேர்த்து சாப்பிடக்கூடியது நல்ல சுவையானது. புதினா இலை, கொத்தமல்லி இலை எல்லாம் நாங்கள் பாவிக்கிறது நல்லது. இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் சந்திப்போம்.